இது லெமன் ஊறுகாய் கிடையாது, இது lemonthokku. வெங்காயம், தக்காளி, புளி இது மாதிரி எதுவுமே சேர்க்காம ஒரே ஒரு லெமன் வச்சுட்டு சூப்பரான இந்த lemonthokku எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். தயிர் சாதம், plain rice, idli, dosa, variety rice எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா பழுத்த லெமன் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ்னால் 1 போதும். இதை நல்லா பொடிசு பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த கிண்ணத்தையும் உள்ளே வச்சுட்டு அதையும் கவர் பண்ணி மூடி போட்டு ஒரு 5 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த லெமன் நல்லா ஆறுனக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, 4-5 பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கம்மி ஃப்ளேமில் அந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வந்து தீஞ்சிராமல் வந்து மிக்ஸ் பண்ணணும். அடுத்து இப்போது நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற லெமனை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஃப்ளேம் கம்மியிலே இருக்கட்டும். அடுத்து கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது பக்கத்துலேயே ஒரு கடாயில் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1/2 ஸ்பூன் மிளகு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, தூள் பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்து நல்லா கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். கட்டி எதுவும் படாமல் இருக்கிறதுக்காக நம்ம தண்ணியில் கரைச்சி சேர்க்குறோம். மிச்சம் இருக்கிற பவுடரை வந்துட்டு நீங்கள் வத்த குழம்பு, புளி குழம்பு இந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா மலமலன்னு கொதிக்க விட்டுருங்க. இப்போது கடைசியாக நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இதில் காட்ட மறந்துட்டேன். அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்ம lemonthokku வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு புளி, வெங்காயம், தக்காளி எதுவுமே சேர்க்காம ஒரே ஒரு லெமன் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள்.